தியா, இங்க ஒரு அப்பா வந்து பாரு.
45 நாள் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டு திரும்பவும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கிற தன்னுடைய பெண் குழந்தைய அப்பா எழுப்புறாரு.
தியா, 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 இங்க ஒரு அப்பா வந்து பாரு.
கண் விழித்து பார்க்குற அந்த குழந்தை ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியில அப்பா மேலே ஏறி படுத்துக்குது. தந்தையை பிரிந்து வாழும் பெண் பிள்ளைகளுடைய ஏக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றது இந்த வீடியோவை பார்க்கும்போது புரியுது. அப்பாவை பிரிந்து இருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவர் எப்போது வருவார் என ஏங்கி இருந்த ஏக்கம் தெரியுது. தந்தைக்கு இந்த அன்பை விட மிகப்பெரிய சொத்து வேற எதுவும் இருக்காது. திரைப்படங்கள்ல நடிக்கிற எத்தனை ரீல் ஹீரோக்கள் இருந்தாலும் பெண் பிள்ளைகளுக்கு அவருடைய தந்தை தான் நிஜ ஹீரோ என்று நிரூபணமான தருணம்.
தேடலையா? எப்படி தேடல? எப்படி தேடல?